எத்தனை லட்சம் கடன் இருந்தாலும் கட்டி தூக்கிடலாம். செயல்படுத்தி பாருங்கள். எது எப்படி வேணால் இருக்கட்டுங்க, ஜோசியம் எப்படி வேணால் இருக்கட்டும், எல்லாத்தையும் தள்ளி வைங்க. உங்கள் பிஸ்னஸும் கரெக்டாக நடக்கலை, நீங்கள் நினச்ச இடத்துலேருந்து பணம் வரல, உங்களால் கடனையும் கட்ட முடியலன்னா நான் சொல்கிற இந்த ப்ராக்டிஸை, இந்த அஃபர்மேஷனை 3 நாள் செயல்படுத்தி பாருங்கள். 6 வருஷமாக, 10 வருஷமாக, 4 வருஷமாக, 6 மாதமாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்க, உங்கள் கடன் அடைக்க முடியலை. நான் சொல்கிறது ஒரு 3 நாள், 5 பைசா செலவு இல்லை, ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள், மாற்றம் வரும். 100% நீங்கள் வெற்றி அடையலாம். நான் சொல்கிற இந்த அஃபர்மேஷனால் 3 விஷயங்கள் ஃபஸ்ட் நடக்குங்க. முதல் விஷயம், மனசு அமைதியாகும். ரெண்டாவது விஷயம், அந்த கடனுக்கு உண்டான சொல்யூஷன் தெரியும். மூணாவது விஷயம், அந்த கடனை அடைச்சிடலாம். இந்த 3 100% நடக்கும். ஜஸ்ட் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், மிராக்கிள் நடக்கும். இந்த நாளையும் திருப்பி திருப்பி எப்பப்போ உங்கள் மனசில் நெகட்டிவிட்டி வருதோ அப்போல்லாம் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 100% அந்த கடனை கட்டலாம். இதை எப்பப்போ செயல்படுத்தலாம்னா, அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை சிறப்பாக விவாதிக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவதுங்க, நிறைய பேரோட கேள்விகள் என்னென்னா, சார் ஒரு 10 வருஷமாக கடன் இருக்குது சார், ஒரு 10 லட்ச ரூபா என்னால் கட்டவே முடியல, என்ன செய்யறதுன்னே தெரியல சார், இந்த கடனை நான் கட்டணும், நான் என்ன அஃபர்மேஷன் போடணும்? இன்னும் ஒரு சிலர், சார் 5 கோடி ரூபா பிஸ்னஸ் லாஸ் ஆகிடுச்சு சார், நானும் அதுலேருந்து எப்படியாவது வெளியில் வந்துடலான்னு பார்த்துட்டு பல வகையில் பணத்தை நான் உள்ளே போட்டுகிட்டே இருக்கிறேன் சார், என்னால் ஒன்றுமே செய்ய முடியல, நஷ்டமாயிட்டே இருக்குது, நான் எப்படி தான் சார் அதுலேருந்து வெளியில் வர்றது, எப்படி தான் சார் நான் அந்த 5 கோடி ரூபா பணத்தை கட்டுறது அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு. இன்னும் ஒரு சிலர், சார் ஹவுசிங் லோன் வாங்கிட்டேன் சார், இஎம்ஐ 2 வருஷம் கட்டிட்டேன் சார், என்னால் இப்போ கட்டவே முடியல, வேலை போயிடுச்சு, இல்லை வீட்டுக்காருக்கு வேலை இல்லை, இல்லை பொருளாதாரம் கம்மியாயிடுச்சு, இல்லை செலவு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, என்ன செய்யறதுன்னே தெரில சார், என்னால் இஎம்ஐ கட்டவே முடியல, எப்படியாவது அந்த லோனை கட்டணும் சார், அதுக்கு நான் என்ன செய்யலாம்? இன்னும் ஒரு சிலர், சார் ஜுவல் லோன் வாங்கிட்டேன், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் லோன் வாங்கிட்டேன், ரிலேட்டிவ்ஸ் கிட்ட லோன் வாங்கிட்டேன், தெரிஞ்சவன் தெரியாதவன் ஆப்பில் எல்லாத்தையுமே வாங்கிட்டேன் சார், சுத்தமாக நான் ஒரு நல்ல பிஸ்னஸ் செய்யணும், 4 பேருக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் சார் நான் செயல்படுத்தினேன், ஆனால் லாக் ஆகிட்டேன் சார், என்ன செய்யறதுனே தெரியல, பயங்கர டார்ச்சராக இருக்குது, 30 லட்ச ரூபா கடன் இருக்குது சார், எப்படி சார் நான் கட்டுறது அப்படின்ட்டு பல வருஷமாக நம்ம பேசிகிட்ருக்கோம். இந்த நான் சொன்ன எல்லா சினாரியோலையும் எல்லாருமே பல வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, எந்த சொல்யூஷனுமே வரல. இந்த வீடியோனுடைய தொகுப்பு ஜஸ்ட் நான் சொல்கிற ஒரு அஃபர்மேஷனை 3 நாள் செயல்படுத்தி பாருங்கள். ரிசல்ட் வரலைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. 9080274280 வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்கள்கிட்ட பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாம். 3 நாளில் 100% மாற்றம் வரும். வெற்றியை நோக்கி பயணிக்கலாம். ஓகேங்களா?
இது பேசிக் கான்செப்ட் என்னென்னா, மனநிலையில் எப்படி மாற்றம் கொண்டு வருது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சரிங்க, இந்த மாதிரி ஸ்டேட்டில் இருக்கீங்கன்னா உங்களோட மனசு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. இருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கடன் வாங்கிட்டீங்க, 6 வருஷமாக ட்ரை பண்ணுறீங்க, 3 வருஷமாக ட்ரை பண்ணுறீங்க, 6 மாதமாக ட்ரை பண்ணுறீங்க, 10 வருஷமாக ட்ரை பண்ணுறீங்க, எதையுமே உங்களால் கட்ட முடியல. அப்போ உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்னா பயங்கர வருத்தத்தில் இருக்கும். ஒர்க் ஸ்ட்ரெஸ், அப்படியே மனம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்கும். எந்த செயலையும் உங்களால் செய்ய முடியாது. எல்லார் மேலேயும் கோவப்படுவீங்க. சில நாட்களில் சில நேரங்களில் சில மனிதர்களுக்கு உறவு முறையில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, ரிலேட்டிவ்ஸ்குள்ளே ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். காரணம் கடன். புரியுதுங்களா நான் சொல்கிறது? இன்னும் சில பேருக்கு ஒரு வெறுப்பு, ஏன்டா இந்த வாழ்க்கை வாழ்கிறோம், இந்த வாழ்க்கையெல்லாம் தேவைதானா அப்படிங்கிற ஒரு வெறுப்பு இருக்கும். மன உளைச்சல், டார்ச்சர் எல்லாம் டிப்ரெஷன்னு சொல்லலாம், எல்லாம் சேர்ந்து கலந்து அடிக்கும். நீங்களும் முயற்சி செஞ்சிட்டே இருப்பீங்க, ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த ஆர்டர் வந்துடும், அந்த வேலை வந்துடும், இந்த பணம் வந்துடும், நீங்கள் முயற்சி செஞ்சுட்டே இருப்பீங்க. அப்படியே வாங்கி போட்டுக்கிட்டே இருந்தாலும் அதுலேருந்து நீங்கள் வெளியில் வர முடியாது. பிரின்சிபிளை உங்களால் கட்ட முடியறதே இல்லை. இதுதான் கான்செப்ட் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? இது என்ன ஆகும்னா, ஒரு காலத்தில் இந்த ஸ்டேட் என்னவாகும்னா பைத்தியம் பிடிக்கிற ஸ்டேஜுக்கு போயிடுவோம். இன்னும் கொஞ்ச நாளில் புலம்பிகிட்டே இருப்போம். இது செய்ய முடியல, அது செய்ய முடியல, அதனால தான் ஆச்சு, இதனால தான் ஆச்சுன்னு புலம்பிகிட்டே இருப்போம். இன்னும் ஒரு சிலர் இந்த வாழ்க்கை நமக்கு தேவையில்லை, நம்ம செத்து போயிடலான்ட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு நீங்கள் வந்துடுறீங்க. நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி மனநிலையில் தான் இந்த கடன் வாங்கினவங்க இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ண தெரியாமல் இருக்கிறீங்க. கரெக்டுங்களா? நான் இது எதுக்காக சொல்கிறேன்னாங்க, உங்கள் புரிதல் தன்மைக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த சூழ்நிலை இருந்தாலும் வெளியில் வரலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? அதெல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னா, உங்கள் மனசோட மனநிலை, இந்த பணம் வந்துட்டா, என்னோடய தேவையான 2 கோடி ரூபா வந்துட்டா, 50 லட்ச ரூபா எனக்கு வந்துட்டா, நான் சந்தோஷமாக இருப்பேன்னு நினச்சிட்டு நீங்களும் ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க. புரியுதுங்களா? ஒரு சின்ன உங்களுக்கும் எனக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், இது வந்துட்டா, இந்த பணம் வந்துட்டா, என் பையனுக்கு இந்த வேலை கிடச்சிட்டா, என் பையனுக்கு இந்த பொண்ணு கிடச்சிட்டா, என் பொண்ணுக்கு இந்த மாப்பிள்ளை கிடச்சிட்டா, எனக்கு ஒரு 50 லட்ச ரூபா பணம் வந்துட்டா அப்படின்னு சொல்லி தேவைகளை பல விதமாக நீங்கள் வச்சுக்கிறீங்க. இது வந்துட்டால் சந்தோஷம், இது வந்துட்டால் சந்தோஷம் அப்படின்னு சொல்லி உங்கள் மனநிலையில் நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் சிம்பிளாக நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இன்றைக்கி சந்தோஷமான ஸ்டேட்டில் இருந்தால் தான் அந்த பணத்தை உங்கள் தேவைகளை நீங்கள் அடைய முடியும். அது எப்படிங்கிறது தான் அடுத்தடுத்து நம்ம பார்க்க போகிறோம். 6 வருஷமாக, 10 வருஷமாக, 4 வருஷமாக, 6 மாதமாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்க, உங்கள் கடன் அடைக்க முடியலை. நான் சொல்கிறது ஒரு 3 நாள் 5 பைசா செலவு இல்லை, ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள், மாற்றம் வரும். 100% நீங்கள் வெற்றி அடையலாம். நான் சொல்கிற இந்த அஃபர்மேஷனால் 3 விஷயங்கள் ஃபஸ்ட் நடக்குங்க. முதல் விஷயம், மனசு அமைதியாகும். ரெண்டாவது விஷயம், அந்த கடனுக்கு உண்டான சொல்யூஷன் தெரியும். மூணாவது விஷயம், அந்த கடனை அடைச்சிடலாம். இந்த 3 100% நடக்கும். செயல்படுத்தி பாருங்கள். இந்த மனநிலையில் இருக்கிறவங்க என்ன செய்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, பலவிதமான குழப்பங்கள் இருக்குது. எல்லா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எதையுமே சக்ஸஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இந்த ஜோசியத்தை நம்பிடுறீங்க. ஜோசியத்தில் கட்டம் சரியில்லை சார், 6 வருஷம் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, 7 வருஷம் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி டைமை பாஸ் பண்ணிட்டுருக்கீங்க. எது எப்படி வேணால் இருக்கட்டுங்க, ஜோசியம் எப்படி வேணால் இருக்கட்டும், எல்லாத்தையும் தள்ளி வைங்க. உங்கள் பிஸ்னஸும் கரெக்டாக நடக்கலை, நீங்கள் நினச்ச இடத்துலேருந்து பணம் வரல, உங்களால் கடனையும் கட்ட முடியலன்னா நான் சொல்கிற இந்த ப்ராக்டிஸை, இந்த அஃபர்மேஷனை 3 நாள் செயல்படுத்தி பாருங்கள். ஓகேங்களா? என்ன செய்யணும்னு சொல்லிடுறேன். ஆல்ரெடி ரிசல்ட் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு 3 ஸ்டேஜாக உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஃபஸ்ட்டு மன அமைதி வரும். ரெண்டாவது நம்பர் ஆஃப் சொல்யூஷன்ஸ். 10 வருஷமாக சொல்யூஷன் தெரியல, இதை செயல்படுத்துங்க. 4வது நாள்லேருந்து என்னென்ன பாசிபிலிட்டிஸ், என்னென்ன வழிகள் இருக்குது இந்த பணத்தை கட்டுறதுங்கிறதுக்கு வழிமுறைகள் தெரியும். மூணாவது அந்த பணத்தை கட்டுறதுக்கு உண்டான வருமானம் சிறப்பாக உங்கள் கையில் இருக்கும். இவ்வளோ தான் கான்செப்ட். ஓகேங்களா? என்ன மாதிரி நான் அஃபர்மேஷன் பண்ணணும்? ஃபஸ்ட்டு பாயிண்ட், இந்த இடத்துல இந்த அஃபர்மேஷனில் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இறைவன்னு சொல்கிறேன், இல்லை பிரபஞ்சம் அப்படின்னு சொல்கிறேன். கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன். ஏன்னா நிறைய பேர் இந்த கேள்வி அடிக்கடி கேட்குறீங்க. சார், நான் இறைவன்கிட்ட எப்படி கேட்குறது சார்? அப்போ எனக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட எப்படி சார் நான் கேட்குறது? பிரபஞ்சத்திட்ட தான் நான் கேட்கணுமா? அப்போ தான் நடக்குமா அப்படின்னு பல கேள்விகள் கேட்குறீங்க. சிம்பிளாக ஷார்ட்டாக சொல்லிடுறேங்க. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குங்க. அந்த சக்தி நான் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்கிறேன், நீங்கள் அதை இறைவனாக கூட வச்சுக்கோங்க. என்னோட வழிமுறைகளில் இறைவனுனாலும் ஒன்று தான், நமக்கு மேலே இருக்கிற சக்தினாலும் ஒன்று தான், கடவுள்னாலும் ஒன்று தான், பிரபஞ்சம்னாலும் ஒன்று தான், இயற்கைனாலும் ஒன்று தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அல்லாஹ் அதுவும் ஒன்று தான், இல்லை இயேசுங்கிறீங்களா அதுவும் ஒன்று தான், மேரிங்கிறீங்களா அதுவும் ஒன்று தான், பிள்ளையார், பெருமாள், சாய்பாபா, அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கடவுள் இல்லை இறைவனை நீங்கள் நான் சொல்கிற இடத்துல இறைவன்னு சொல்கிறனோ இல்லை பிரபஞ்சம்னு சொல்கிறனோ, நீங்கள் இதையே சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச கடவுள் பெயரையோ இறைவன் பெயரையோ இயற்கையின் பெயரையோ பிரபஞ்சத்தையோ நீங்கள் அந்த இடத்துல செயல்படுத்துங்க. எதனால் சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிடிச்ச கடவுள் பெயரையோ இல்லை பிடிச்ச இறைவன் பெயரையோ இல்லை இறைவன் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க பிரபஞ்சம் பெயரையோ சொல்லும் பொழுது நீங்கள் சொல்கிற அந்த வார்த்தைகள் உணர்தல் தன்மையோட உங்கள் மனசில் எப்போ ரெஜிஸ்டர் ஆகுறதோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் வர ஆரம்பிக்கும். அதுக்காக தான் நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட் அஃபர்மேஷன் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, இப்போ கடன் வந்துருச்சு, ஃபஸ்ட்டு நம்மளோட ஈகோவை கழட்டி வைக்கணும். நம்ம இதை கழட்டி வைக்கிறதே இல்லைங்க. அதனால தான் 10 வருஷமாக உங்களால் கடனை கட்ட முடியல. ஏன்னா நம்ம காரணம் என்ன சொல்கிறோம், இதனால தான் கடனை கட்ட முடியல, அவன் இப்படி செஞ்சிட்டான், என் மேனேஜர் இப்படி பண்ணிட்டான், என் பிஸ்னஸ் பார்ட்னர் இப்படி பண்ணிட்டான், என் பொண்டாட்டி இப்படி பண்ணதுனால தான் கட்ட முடியலன்னு சொல்லி உங்களோட ஈகோவை கழட்டி வைக்காமல் இருக்கிறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டிய அஃபர்மேஷன், இறைவனர்களால் நான் சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சிட்டேன், I am extremely sorry அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர் இருந்தால் அந்த பார்ட்னர் மேலே கோவத்தை தூக்கிட்டு அந்த பார்ட்னருக்கு சாரி சொல்லுங்கள். நான் சொல்கிற எல்லா ப்ராசஸுமே மனதளவில் தான்.
புரியுதுங்களா? சொல்லிவிட்டு ஓகே, நீங்களும் வேணும்ன்ட்டு செய்யலை, ஏதோ சூழ்நிலையினால தான் பண்ணிட்டீங்க, காட் bless you அப்படின்னு சொல்லுங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். இது ரொம்ப முக்கியம். சும்மா சிம்பிளாக God bless you, I am sorry அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. நீங்கள் உணர்ந்து சொல்லுங்கள். இறைவன் அருளால் நான் சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன், I am extremely sorry அப்படின்னு சொல்லி கன்சர்ன் நபர் பேரை சொல்லுங்கள். நீங்களும் வேணும்ன்ட்டு செய்யலை, ஏதோ சூழ்நிலையினால தான் பண்ணிட்டீங்க, காட் bless you, இறைவன் அருளால் நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள். உடனே மனசுக்குள்ளே குத்தும், அந்த நாய்க்கெல்லாம் நம்ம காட் bless you சொல்கிற அளவுக்கு ஒர்த் இல்லை, ரொம்ப என்னை ஏமாற்றிட்டான் சார், என் கதையெல்லாம் சொன்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சார், அதனால் அவனுக்கு நான் காட் bless you சொல்ல முடியாதுன்னா அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன், ரெண்டாவது ஆப்ஷன் சொல்கிறேன். இறைவனர்களால் அந்த நபர் பேர் சொல்லுங்கள். அவர் விஷயத்தில் எது நடந்தால் சிறப்பாக இருக்குமோ அதனை இந்த இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு, அந்த அற்புதமான சூழ்நிலையை கொடுத்துருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். அப்பவும் உங்கள் மனசு கேட்கலையா, நான் ஒரு 4 வழிமுறைகள் சொல்கிறேன், இப்போ 2 சொல்லிட்டேன், மூணாவதாக ஒன்று சொல்கிறேன், இதையும் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு நம்ம மனசுங்கிறதுனால 4 வழிமுறைகளையும் செயல்படுத்துங்க. மூணாவதாக நீங்கள் சொல்கிறது, நான் சந்தோஷப்படுற மாதிரி அந்த நபர் பேரை சொல்லி ரொம்ப சந்தோஷமாக நலமாக சூப்பராக இருக்கிறாரு, அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக கொடுத்துட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். நாலாவதாக ஒன்று சொல்கிறேன், அந்த நபர்னால நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க, மன உளைச்சலாக இருப்பீங்க, நம்பிக்கை துரோகம் நடந்திருக்கும், அந்த நபர் பேரை சொல்லுங்கள். அந்த நபர் ரொம்ப நல்லவர் தான், என்னன்னு தெரியல, ஏதோ சூழ்நிலையினால் இப்படி செஞ்சிட்டாரு, எதையோ ஒன்று இந்த இறைவன் உணர்த்துறதுக்காக தான் இந்த சூழ்நிலையை இறைவன் எனக்கு கொடுத்துருக்கு, இறைவனுக்கு நன்றி, அந்த நபர் ரொம்ப நல்லவர் தான் அப்படின்னு நீங்கள் இந்த நாளையும் மனதளவில் நீங்கள் செயல்படுத்துங்க. ஜஸ்ட் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், மிராக்கள் நடக்கும். இந்த நாளையும் திருப்பி திருப்பி எப்பப்போ உங்கள் மனசில் நெகட்டிவிட்டி வருதோ அப்போல்லாம் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 100% அந்த கடனை கட்டலாம். இதை எப்பப்போ செயல்படுத்தலாம்னா காலையில் நேரத்தில் இதை செய்யுங்க. ஏன்னா காலையில் தான் எழுந்திரிச்ச உடனே மனக்குழப்பத்தில் இருப்பீங்க. இதை மட்டும் செய்யுங்க. வேறு நீங்கள் கடனை எப்படி கட்டுறது, அவன் ஃபோன் பண்ணுவான், இவன் ஃபோன் பண்ணுவான், இதெல்லாம் வேண்டாம். இந்த 4 விஷயங்களை சிறப்பாக செய்யுங்க. அதே மாதிரி ஒரு சாப்பிட்டுட்டு ஏதாவது உங்களுக்கு நெகட்டிவிட்டி வரும்போது தான் இதையே செய்யுங்க. 10 வருஷமாக உங்களால் ஒன்றும் செய்ய முடியல, 3 நாள் இதை செஞ்சு பாருங்கள், மாற்றம் வரும். 3 நாள் இதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ஓகேங்களா? செயல்படுத்தி பாருங்கள். அதேமாதிரி நைட் படுக்க போகும்பொழுது ஒரு குழப்பத்தில், வேதனையில், இதை பண்ண முடியல, அதை செய்ய முடியல, அந்த கடனை கட்ட முடியலன்னு வருத்தப்படாமல் நைட் படுக்கும் பொழுது நான் சொன்ன இந்த 4 வழிமுறைகளை, 4 அஃபர்மேஷனை சிறப்பாக செயல்படுத்துங்க. ஸோ 3வது நாள் முடிவிலேயே உங்கள் மனசுக்குள்ளே அந்த போராட்டங்கள், அந்த வெறுப்பு, அந்த துக்கம், அந்த வேதனை, அந்த கோபமெல்லாம் குறைஞ்சிட்டு ஃபஸ்ட்டு மன அமைதி வரும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப், நீங்கள் சக்ஸஸ் ஆகிறீங்க. 4வது நாள்லேருந்து எந்த கடனையும் நீங்கள் கட்டியிருக்க மாட்டீங்க, ஆனால் மனசு அமைதியாக இருக்கும். இதுதாங்க ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஆஃப் சக்ஸஸ். 4வது நாள்லேருந்து 10 வருஷமாக உங்களுக்கு வழி தெரியாமல் இருந்துச்சா, அந்த கடனை எப்படி கட்டணும், எங்கேருந்து பணம் வரும், எதுவுமே வழி தெரியாமல் இருந்ததுங்களா? நீங்கள் இந்த அஃபர்மேஷன் 4 அஃபர்மேஷனை சொல்ல சொல்ல 4வது நாள்லேருந்து எந்தெந்த வழியில் இந்த பணத்தை நம்ம கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 வழிகள் நமக்கு முன்னால் நிற்கும். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் நடக்கும். இதுக்கு முன்னால் இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, இவ்வளோ கடன் இருக்கும், உங்களுக்கு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு வருவாங்க. உங்ககிட்ட இருக்கிறது காசை பிடிங்கிட்டு தான் போவாங்க. நடந்திருக்கா இல்லைங்களா? ஏன்னா நீங்கள் அந்த மனநிலையில் இருக்கிறதுனால நெகட்டிவான பீப்புள் தான் உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணியிருப்பாங்க. மேலும் மேலும் உங்களுக்கு நஷ்டப்பட்டுட்டு தான் போயிருப்பாங்க. ஆனால் இந்த அஃபர்மேஷன் நீங்கள் செயல்படுத்தினதுக்கப்புறம் 3 நாளுக்கு அப்புறம் நல்ல பீப்புள் உங்களை நோக்கி வருவாங்க. அவர்கள் வரதுனால அவர்களுக்கும் ஒரு லாபம் இருக்கும், உங்களுக்கும் ஒரு மிகுந்த லாபம் இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். ஏன்னா இதை நீங்கள் செயல்படுத்த செயல்படுத்த நல்ல நபர்கள் உங்களை சுற்றி வருவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு மன அமைதி உண்டாயிடும். எந்த வழியில் கட்டலாம் அப்படின்னு பல வழிகள் உங்களுக்கு தெரியும். ஓ, இந்த சோர்ஸில் கட்டலாம், இந்த சோர்ஸில் கட்டலாம், ஓ நமக்கு அந்த இடம் இருக்குடா, அதை நம்ம கொடுத்துட்டு கட்டலாம். இப்போ தான் கிளியர் ஆகும். இந்த மனநிலை செஞ்சால் தான் நீங்கள் நினச்சிக்க ரேட்டுக்கு விற்க முடியும். இதை செய்யாமல் கடன் இருக்குது கடன் இருக்குது கடன் இருக்குன்னு நீங்கள் புலம்பிகிட்டே இருந்தீங்கன்னா எதையுமே செயல்படுத்த முடியாது. புரியுதுங்களா? மூணாவது விஷயம், மன அமைதி ஏற்பட்டுரும், உங்கள் மனநிலையில் நல்ல மாற்றம் ஏற்பட்டுரும். அடுத்தது எந்த வழியில் பணத்தை கட்டலாம் அப்படிங்கிற 4-5 வழிகள் உங்களுக்கு தெரியும். மூணாவது, மனநிலை அமைதியாக இருக்கிறதுனால நல்ல பீப்புள் உங்களை சுற்றி காண்டாக்ட் பண்ணுறதுனால வரதுனால நடக்கிற செயல்பாடுகளை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துவீங்க. அதனால் 100 ரூபாய் நினச்ச இடத்துல உங்களுக்கு 1000 ரூபாய் வரும். 1000 ரூபாய் நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த வேலையில் 1000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும்னா 10,000 ரூபா வரும். லட்சக்கணக்கில் உங்களுக்கு வர வேண்டிய இடத்துல பல லட்சங்கள் வரும். இது உண்மைங்க. இந்த மாற்றம், இந்த மிராக்கிள், நான் சொன்ன அஃபர்மேஷனை செயல்படுத்துங்க, 100% நடக்கும், நடந்தே தீரும். செயல்படுத்தி பாருங்கள். ஸோ இவ்வளோ தான் கான்செப்ட். ஸோ 5 வருஷமாக கட்ட முடியல, 4 வருஷமாக கட்ட முடியல, 3 நாள் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். சென்ட் பண்ணிவிட்டு உங்களோட ரிசல்ட்டை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் வரும். எத்தனை லட்சம் கடன் இருந்தாலும் கட்டி தூக்கிடலாம். செயல்படுத்தி பாருங்கள். இதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், 9080274280 வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நலமாக நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது அற்புதமாக பேசுகிறேங்க. சூப்பராக செயல்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு 100% பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு நலமாக அனுப்புங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சிறப்பான அற்புதமான தலைப்பில் நலமாக விவாதிக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.